தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் மீது நெல்லை மாவட்டம் கூத்தங்குழி பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் நடுக்கடலில் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தினர். டிட்வா புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர்கள் கரை திரும்பிக் கொண்டிருந்த போது நடந்த தாக்குதலில் பெரியராசு என்ற மீனவருக்கு கடுமையான தீக்காயம் ஏற்பட்டது. தங்கள் எல்லைக்குள் புகுந்து தருவைக்குளத்துக்காரர்கள் மீன்பிடித்ததால் தாக்குதல் நடத்தியதாக கூத்தங்குழி மீனவர்கள் கூறியுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.